Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்நாட்களில வேதத்துல ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் எத்தனை பேர் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறார்கள்? எல்லாரும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா? அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எந்த நோக்கத்தோடு தெரிந்து கொண்டார்கள்? யாரை யாரையெல்லாம் எதற்காகெல்லாம் தெரிந்து கொண்டார் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். வேதத்திலே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ ஒரு சிலர். அது அந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது அந்தபடி. அதாவது இது எதற்காக சொல்லப்பட்டது? ஒரு கல்யாண விருந்துக்காக அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், அங்க ஒரு சிலர் தான் வந்தார்கள். அழைக்கப்பட்டவர்களோ வரவில்லை. அங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நீங்கள் போய் இவர்களெல்லாம் அழைத்து கொண்டு வாருங்கள் என்று தெருவோரமாக இருக்கிற எல்லாரையும் சிறு எளிமையானவர்களையும் சிறுமையானவர்களையும் அழைத்து கொண்டு வந்தார்கள். அதுபோல ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் அநேகரை கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்வதற்கும் ஒரு ஒரு நோக்கம் உண்டு. இப்போ ஆஹ் வேதத்துல இரண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. அந்த இரண்டு பிள்ளைகள்ல காயின், ஆபேல், இந்த இரண்டு பேரிலே ஆபேலை தெரிந்து கொண்டார். ஏன் ஆபேல் என்ன செய்தான்? அந்த கொழுமையானவைகளை முதன்மையானவைகளை தேவனுக்கு செலுத்த வேண்டும் என்று பார்த்து பிரியப்பட்டு தேடி, இது கொடுத்தால் நன்றாயிருக்கும், இதை காணிக்கை செலுத்தினால் நன்றாயிருக்கும், பார்த்து பார்த்து தேவனுக்காக செய்தான். தேவன் இதை கொடுத்தால் பிரியப்படுவார், தேவன் இதை கொடுத்தால் சந்தோஷப்படுவார், இது கரெக்ட், இதுதான் சரியாக இருக்கும் என்று பார்த்து பார்த்து செய்தான். ஆனால் காயினோ அப்படி செய்யவில்லை. அவன் எரிச்சல் உள்ள முகம் மூலம் எந்த நேரமும் கடுக்கடு என்று இருக்கிறவன். அது மாத்திரமல்ல, அவன் அவன் எப்படி கொடுத்தானாம் தேவனுக்கு கொண்டு போன காணிக்கைகள் முதன்மையானவைகள் அல்ல. ஏதோ அவன் கைக்கு கிடைத்ததை எடுத்துக்கொண்டு போய் அது நல்லதா கெட்டதா முதன்மையானதா நல்ல கனியா காயா என்று பார்க்காமல் அப்படியே செலுத்தினான். அதனால தேவன் மேல் யார் அதிக வாஞ்சியா இருக்கிறாரோ அதை தானே கர்த்தர் தெரிந்து கொள்வார். அப்படி தெரிந்து கொண்டார். அடுத்தது பாத்தீங்கன்னா ஏனோக்கு. ஏனோக்கை கர்த்தர் தெரிந்து கொண்டார் இல்லையா? ஏனோக்கை எதற்காக தெரிந்து கொண்டார்? ஏனோக்கு என்ன செய்து கொண்டிருந்தான்? அவனுடைய வருஷங்களெல்லாம் பார்க்கும் பொழுது அவன் முன்னூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்து தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டான், காணப்படாமல் போனான் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். நம் கர்த்தரோடு நாமும் ஏனோக்கை போல சஞ்சரிக்கும்படியாக நம்மளை தெரிந்து கொண்டார். எப்படி? அவனுக்கும் குடும்பம் இருந்தது, அவனுக்கும் பிள்ளைகள் இருந்தார்கள், மனைவி இருந்தது. அவரு அவனும் அந்த குடும்பத்தோடு தான் எல்லா வேலைகளும் செய்து கொண்டும் வந்தான். அதே போல தேவனோடும் சஞ்சரித்து கொண்டு வந்தான். சஞ்சரிப்பது என்பது என்ன? எந்த நேரமும் நீங்க வீட்டுக்கு வரும் பொழுது மனைவியோடு பிள்ளைகளோடு குடும்பத்தாரோடு சந்தோஷமா எப்படி பேசி மகிழ்கிறீர்களோ அதே அளவு தேவனோடும் எப்பொழுதும் பேசி மகிழ்ந்து உறவாடி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆண்டவரே நான் இதை செய்யட்டுமா, ஆண்டவரே அதை போகட்டும். இப்போ இப்போ நீங்க உங்களுக்கு ஒரு நண்பர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
அந்த நண்பர்களை எப்படி இருப்பீங்க நீங்க? ஒவ்வொரு விஷயத்தும் ஏதாவதுன்னா உடனே அவங்களோடு போய் பேசி அவர்களோடு தான் எந்த நேரமும் நீங்க சுற்றி கொண்டு இருப்பீர்கள் இல்லையா? எங்கு போனாலும் எங்கு வந்தாலும் வாங்க அங்க போகலாம், வாங்க இங்க போகலாம் என்று ஒரு ஒரு விஷயத்துக்கும் அழைத்து கொண்டு போவது நண்பர்கள். எப்படி நீங்க நண்பனோடு இடைவிடாமல் தொடர்பில் இருக்கிறாயோ அதே போல குடும்பத்தாரோடு எப்படி இருக்கிறாயோ அதே போலதான் நம் தேவனோடும் சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு தேவைப்படுகிறது இல்லையா? அதுக்கு அடுத்தது நீங்க பார்க்கும் பொழுது நோவா. நோவாவை கர்த்தர் எப்படி தெரிந்து கொண்டார்? நோவாவும் அப்படிதான். நோவா அந்த இருக்கிற அவங்க நாட்கள்ல அவன் நீதிமானாய் காணப்பட்டான். தன் குடும்பத்தை தேவனுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தான். தேவனுக்காக பேழையை கட்டுகிறவனாய் இருந்தான். அது மாத்திரமல்ல, அவனும் கூட தேவனோடு சஞ்சரிக்கிறவனாய் காணப்பட்டான் இல்லையா? நீங்க என்ன செய்யணும்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். நீங்களும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அநேகர் இருக்கிறார்கள், அநேக பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனா குறிப்பிட்ட சிலரை தான் தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். வேதம் சொல்லுகிறது இல்லையா?
இருபத்தி ரெண்டாம் அதிகாரம்.
மத்தேயு அதிகாரத்துல பதினாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். இந்த உலகத்துல எல்லாரையும் தான் நான் அழைத்து இருக்கிறேன், ஆனால் ஒரு சிலரை தான் நான் எனக்காக குறிப்பிட்டு தெரிந்து கொண்டேன். தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அப்படிதான் இந்த மூன்று பேரையும் தெரிந்து கொண்டார். நோவா அங்க இருந்த எல்லா ஜனங்களையும் தேவனுக்காக ஆஹ் தேவனை குறித்து சொல்லுகிறவனாய் காணப்பட்டான். தேவனுக்காக பேழையை கட்டுகிறவனாய் காணப்பட்டான். தன் குடும்பத்தாரை ரட்சிப்புக்குள் நடத்துகிறவனாய் காணப்பட்டான். இன்னைக்கு நீங்களும் தேவனுக்கு முதன்மையாய் கனம் பண்ண கர்த்தர் விரும்புகிறார். ஆஹ் ஏனோக்கை போல தேவனோடு சஞ்சரிக்கும்படி விரும்புகிறார். ஆஹ் நோவாவை போல தேவனுக்கு கீழ்ப்படிந்து உங்க சொந்த குடும்பத்தையாவது தேவனுக்காக ஆயத்தப்படுத்தி அவருக்காக பேழையை கட்டும்படி அவர் விரும்புகிறார். தெரிந்து கொண்டதின் நோக்கம் இதுதான். உங்களையும் அப்படிதான் தெரிந்து கொண்டார். தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் நீங்கள் இருக்கிறீர்களா என்று உங்களை நீங்களே ஆலோசித்து பாருங்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, அப்பா இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்பா, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்கிற வார்த்தையின்படி அப்பா ஏசப்பா அநேகரை நீங்க தெரிந்தெடுக்கிறீங்க. நாங்க தொடர்ந்து இதை குறித்து நாங்க ஒவ்வொரு நாளும் இதை குறித்து தியானிக்க போகிறோம். நாங்கள் யாரெல்லாம் தெரிந்து கொண்டார், எதற்காக தெரிந்து கொண்டார் என்று அறிந்து செயல்பட உதவி செய்யும். நீங்கள் எங்க எதற்காக எங்களை தெரிந்து கொண்டீரோ அந்த நோக்கத்தோடு செயல்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.